அலமதுல்லா நஹது மா கரிமமா எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள் சர்வதேச உலக முஸ்லிம்களின் மக்கள் சங்கமிக்கிற லட்சோப லட்ச மக்கள் தெரலை குறிப்பிட்ட சில நாட்களில் இந்த புனிதம் நிறைந்த மாதத்தில் மக்காவில் அதை சுற்றி இருக்கிற புனித பகுதிகளில் அல்லாஹு திரழச் செய்திருக்கிறார் அற்புதமான பாடம் தரணி எங்கும் எங்கு பார்த்தாலும் லபைக் முழக்கங்கள் தான் இறைவா வந்துவிட்டேன் லபைக் அல்லாஹும் லபைக் லபைக் லாஷரீக் லக லபைக் இன்னல் ஹம்த் வன் நிஅமத் முல்க் முல்க்ரீ கலக் எங்கு பார்த்தாலும் தக்பீர் முழக்கங்கள் ஆச்சரியமாய் திகழ்கிறது கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் மக்கள் ஒரு இடத்திலே ஒன்று குழும முடிகிறது என்று சொன்னால் அத்துணை பேருக்கும் உண்ண உணவு கிடைக்கிறது இருக்க இடம் இருக்கிறது குடிக்க நீர் கிடைக்கிறது எந்த உணவை உண்டாடுக அந்த இயற்கை தேவையை நிறைவேற்ற கழிப்பிடங்கள் இருக்கிறது உலகத்திலேயே லட்ச மக்களை பாதுகாக்க வழிநடத்த கைகளிலே லத்திகள் இல்லாத துப்பாக்கிகள் இல்லாத காவல்துறையினர் இருக்கிறார்கள் வசைபாடவில்லை அல்ஹாஜ் அல்ஹாஜ் என்கிற ஒற்றை வார்த்தையின் மூலமாக இத்துணை லட்ச மக்களுக்கு எத்துணை லட்ச பேர் பாதுகாவலராக இருக்க வேண்டும் ஆனால் சில ஆயிரங்கள் தான் இங்கே இரு என்று அல்லாது சொல்கிறான் ஏன் இருக்க வேண்டும் கேள்வி இல்லை இங்கே தூங்கி என்கிறான் ஏன் தூங்க வேண்டும் இங்கே ஓடு என்கிறான் ஏன் ஓட வேண்டும் கேள்வி இல்லை இந்த இடத்திலே தண்ணீர் குடி என்கிறான் ஏன் குடிக்க வேண்டும் எந்த கேள்விகளும் இல்லாத ஒரு அற்புதமான தீண்டாமை ஒழிப்பு பிரம்மாண்டமான அங்கே நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கும் இந்திய அளவில் பார்க்கலாம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததற்கு பிறகு தங்களின் வெறித்தனத்தை ஆரம்பிக்கிறார்கள் உயர் சாதி என்கிறான் சிறுபான்மையினர் என்கிறான் என்று சொல்வதற்கு நீ யார் ஒரு தாய் தந்தையிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிற அனைவரும் நீ சிறுபான்மை நான் பெரும்பான்மை என்று சொல்வதற்கு உனக்கு தகுதி கொடுத்தது கலவரங்களை பார்க்கிறோம் இன்னும் உயிர் நீத்துக் கொண்டிருக்கிற கொலை செய்து கொண்டிருக்கிற கொடூரர்களை அடக்கர்களை பார்க்கிறோம் இங்கே பார் இருக்கிற கூட்டத்தை பார் ஒரு ஊர் மக்கள் ஒரு ஊரிலே ஒன்று திரளலாம் ஒரு மாவட்ட மக்கள் ஒரு மாவட்டத்திலே ஒன்று திரளலாம் ஒரு மாநில மக்கள் கூட ஒரு மாநிலத்தில் ஒன்று திரளாம் ஆனால் ஒட்டுமொத்த உலக மக்களும் ஒரு இடத்திலே சிகப்பர் வெள்ளையர் நெட்டையர் குட்டையர் என்று சொல்லி ஒரு இடத்திலே பிரம்மாண்டமாய் குளிம்பு நிற்கிறார்கள் என்று சொன்னால் இது இஸ்லாத்தில் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே சாத்தியம் அல்லாஹு வின் தூதர் சொன்னார்கள் யாருக்கு பாவம் கலவாத தீங்கு செய்யாத பாதிப்பு ஏற்படுத்தாத அன்று பிறந்த பாழகனை போன்றவர் மாறிவிடுகிறார் என்கிறார்கள் உலகமே இந்திய நாட்டை சார்ந்த ஆட்சியாளர்களே சாதி மத வெறிப்படுத்த அரக்கர்களே மக்காவை பார் மக்காவிலே இருக்கிற குழுமி இருக்கிற மனிதர்களை பார் ஜாதி கொடுமைகளை எல்லாம் மத கொடுமைகளை எல்லாம் குளி தோண்டி புதைக்கிற ஒரு மார்க்கத்தை பார் என்கிற அன்பான ஒரு அழைப்பையும் வேண்டுதலையும் அதிகமானார் பணமிருந்தும் பொருளாதாரம் இருந்தும் நிறைவேற்றாதவர்கள் விரைவாய் நிறைவேற்ற வேண்டும் அந்த பாக்கியத்தை அல்லாஹு கொடுத்திருக்கிறான் அதுதான் கடமை வயதாகட்டும் நாட்கள் செல்லட்டும் என்று தாமதப்படுத்திக் கொண்டிருந்தால் இறுதி கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்னாலேயே இறுதி பயணம் கபிரிஸ்தானுக்கு போக வேண்டிய சூழல் ஆகிவிடும் இஸ்லாமியர்கள் பொருளாதார வளம் கொண்டவர்கள் இந்த அற்புதமான பாக்கியத்தை நாம் அடைவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாது இஸ்லாமிய மாரிக்கத்தின் சட்டங்களையும் தத்துவங்களையும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பரவச்செய்வானாக இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்